நீ என்ன பண்ற? எழுந்திரியா.
என்னாச்சு? அட பாவி, நல்லா இருந்த மனுஷன் அடிச்சு கொண்டுட்டியடா எங்க அப்பாவை.
அம்மா, என்ன சொன்னா? என்ன சொல்ற?
ஆ, பா, என்னை விட்டுட்டு போயிட்டேப்பா.
ஆ, எழுந்திரி மாமா. ஆ
பாப்பா, என்னப்பாச்சு?
மாமா, மாமா என்னாச்சு மாமா? அம்மா, அம்மா நில்லு மாமா. அம்மா
ஒருவேளை எங்க அப்பா பைத்தியம் கிட்டியம் பிடிச்சிருச்சா?
என்ன சொன்னா பண்றது?
அவனை வந்து நக்கு எங்க அப்பாவை வேற என்ன செய்ய முடியும்? அப்பா எந்திரிப்பா, காலையில சாப்பிடாம வேற இருக்கப்பா. எந்திரிச்சு இந்த பாலையாச்சும் குடிப்பா. என்னப்பா சொல்ற? நீ சொல்ல புரியலப்பா. அப்பா எந்திரிப்பா. ஐயோ, ஏதாவது சாப்பிடுப்பா. எந்திரிப்பா, கொஞ்சம் பாலை குடிப்பா. அப்பா வாய் இவ்வளவு கேவலம் இருக்கு. ம்? வேற எதுவும் வேணுமாப்பா? என்ன கூக்குற? அப்பா உன் வாயை பார்க்க முடியல சாமி, இருக்க இருக்க எனக்கு பயமா இருக்கு. வாயை ஒழுங்கா வை. இப்படி ஒரு அடியில உன்னை சாச்சிட்டாங்களப்பா. முதல்ல சிங்க மாதிரி இருந்த, நல்லா சண்டை போட்ட. ஆ? குட்டி போட்ட பூனை மாதிரி இப்படி இருக்க. ம்? ஏன் இருக்க இருக்க வாய் இழுக்குது இல்லையே.
சொன்னா சொன்னா என்ன என்ன என்னாச்சு மாமாக்கு?
என்னங்க
என்னாச்சு? உடம்பு பத்து வச்சு என்னாச்சு? யாருனாச்சாங்களா? என்ன மாமா குறுக்கிற வேணுமா? அம்மா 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 என்னாச்சு மாமா? என்னாச்சு சொன்னா மாமாக்கு?
சூட்டா
யாரு மாமா? யாரு யார் ஆச்சுது? என்ன வாய் ஒரு மாதிரி தப்பால் ஆடுது. ஏ ஏன்டி மாமா ஊரேட வச்சு பால் ஊற்றின்னு இருக்க?
வேற என்ன வேணா?
ஆ வேற என்ன பண்ணுவா மாமா? என்ன மாமா குறுக்கிறவா? மாமா குறுக்கிறவா? மாமா அம்மா எந்திரி மாமா. மாமா மாமா அம்மா அம்மா எந்திரி மாமா.
அப்பா
அம்மா எந்திரிச்சு வா மாமா.
வா எந்திரிப்பா.
மாமா யார் மாமா உன்னை இது பண்ணது? யார் மாமா இப்படி வச்சது உன்னை? நல்லா சாப்பிட்டாரா மாமா?
ம், எதுவுமே சாப்பிட வேணாமா?
என்ன மாமா பாலாச்சு குடிக்கிறியா மாமா? என்ன மாமா எது எதுவும் குக்கு குக்கு பண்ற மாமா? என்ன மாமா வாய்?
இப்படின்னா என்ன உள்ள போவ. ஊத்து ஊத்து
மாமா மாமா குடி மாமா. மாமா சரியில்லை மாமா, குடி மாமா, குடி மாமா, மாமா குடி மாமா.
ஊத்து போ.
மாமா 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 யோ மாமா என்ன பண்ற? எழுந்திரியா. யோ
என்னாச்சு?
மாமா மாமா
அட பாவி, நல்லா இருந்த மனுஷன் அடிச்சு கொண்டியடா எங்க அப்பாவை.
மாமா என்ன சொன்னா? என்ன சொல்ற?
ஆ, என்ன என்ன சொல்றேன்னா
சொன்னா என்ன சொல்ற? சொன்னா மாமா
பண்ணு காக்குறாரு.
மாமா சொன்னா நான் எதுவும் பண்ண சொன்னா
நீ பண்ண பத்தி அடிச்சியா?
மாமா மாமா போயிட்டே இருக்கியா மாமா?
அவர்தான் போய் சேர்ந்தாரு. அப்புறம் என்ன கொலகார பையல சாகடிக்க தான் வந்திருக்கியா?
சொன்னா சொன்னா எனக்கு பயமா இருக்கு சொன்னா. மாமா
அவர்தான் போய் சேர்ந்தாரு. மாமா என்ன இருக்கு?
மாமா ஏய் நான் என்னடி பண்ண உங்க உங்க அப்பாவை?
என்ன
நான் எதுவுமே பண்ணலையாடி.
மண்டையில அடிச்சாலும் போயிட்டாரு. அப்புறம் நானா
மஞ்சள் ஆயிடுச்சு. நான் சும்மா தட்டு தான் செஞ்சேன்.
ம் தட்டுறதா?
ஆ நான் சும்மா தட்டு தான் செஞ்சேன்.
நீ தட்டல, நீ அடிக்க தான் செஞ்ச. நல்லா இருந்த மனுஷனை பொண்ணு தரேன்னு சொல்லி அடிச்சு கொண்டுட்டியடா.
சொன்னா இல்லை சொன்னா நான் சும்மா தட்டுன்னு சொன்னா.
ஆ,
நான் அழுகா சொன்ன சொன்னான். அப்பா ஒன்றா சொன்னான், மாமா ஒன்றா சொன்னான், மாமா ஒன்றா சொன்னான்.
அதான் போய் சேர்ந்தாரு. அப்புறம் என்ன இப்ப கொஞ்ச நேரத்துல போலீஸ் வரும் உன்னை பிடிக்க.
மாமா மாமா
மாமாட்ட என்ன இருக்கு? நான் சோழியதை முடிச்சிட்டியாப்பா ஒரு அடியில.
சொன்னா என்ன சொன்னா? சொன்னா என்ன பயமா இருக்கு சொன்னான். நான் எதுவும் பண்ண சொன்னான்.
சத்தியமா இருந்தா பண்ணாம அடிச்சியா?
நான் சும்மா
ஏற்கனவே ஒரு அடி அடிச்ச, இப்ப மறுபடியும் அடிக்கிற? பணத்தை போட்டு அடிக்கிற? நல்லா இருந்த மனுஷன் அடிச்சு கொண்டுட்டியாடா படுவாரி.
சொன்னா சொன்னா நான் அடிச்சு போடல சொன்னான்.
தனிவா பாரதேசி விட்டுட்டு போயிட்டியாப்பா.
ஆ எழுந்திரி மாமா. ஆ
பாப்பா என்னப்பாச்சு?
இது யாரு? இது யாரு?
மாமா
நான் உன் மகப்பா.
இது யாரு எனக்கெல்லாம் மாட்டி விட்டுட்டு?
மாமா
நான் தான் தவசுலே போட மாட்டேனேன், எனக்கு தான் தெரியுங்க. யாரு
அப்பா என்னப்பா பண்ணுற?
மாமா மாப்பிள்ளை மாமா மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாப்பிள்ளை
மாப்பிள்ள? யாரு மாப்பிள்ள?
மாமா மாப்பிள்ளை
மாப்பிள்ள மாப்பிள்ள யாரு மாப்பிள்ள? நீ யாரு?
நான் உன் மகப்பா.
பார்க்கலாம்.
ம்,
எந்த பொண்டாட்டி மகா?
மாமா
எனக்கு தான் ஆயிரம் பொண்டாட்டிக்குதா.
ஆயிரம் பொண்டாடி இருக்கு.
ஆ ஏய் நீ யாரா? இந்தா இந்தா மாமா மாமான்னு கூப்பிடுற. எந்த மாமா?
மாமா மாப்பிள்ளை மாமா ஃபாரின்லேருந்து வந்தேன். ஃபாரின்ல
பாருங்க தம்பியா.
ஃபாரின்லேருந்து அமெரிக்காலேருந்து வந்தேன் மாமா. ஞாபகம் இல்லையா மாமா? மாப்பிள்ளை மாமா மாப்பிள்ளை மாமா நம்ம ஒன்றா போய் சர மாமா நான் உனக்கு குவார்ட்டர்லாம் வாங்கி தந்தேன், நீ போய் சரக்கெல்லாம் அடிச்சேன்.
என்ன அறிவிப்பாகுது?
நான் வந்துட்டேன் மாமா.
கோட்டை வாங்கி தந்தியா?
ஆமாம் மாமா குவார்ட்டர் குவார்ட்டர் மாமா.
கோட்டரா? அப்பா அப்பான்ற எந்த பொண்டாட்டி மகன்யா?
சொன்னா சொன்னா மாமா கிட்ட
எந்த பொண்டாட்டி மகன்யா?
ம்,
அம்மா ஆச்சா மாப்பிள்ளான்ற மாமான்றான், நீ எங்க அப்பான்ற, இவன் எந்த பொண்டாட்டியோட தம்பின்னு தெரியலையா?
மாமா மாமா பயமா இருக்கு மாமா. மாமா
என்னமாச்சு?
மாமா மாமா என்னாச்சு மாமா? அம்மா அம்மா நில்லு மாமா. அம்மா
ஒருவேளை எங்க அப்பா பைத்தியம் கிட்டியம் பிடிச்சிருச்சா?
ஏ வண்டி வண்டியில போயிட்டு இருக்காங்க, விடுங்க. யார் அனுப்புறான்?
மாமா மாமா மாப்பிள்ள மாமா நில்லு நில்லு மாமா.
ஹாய் கண்ணா.
மாமா அம்மா மாமா சொன்னா உங்க அப்பாவுக்கு என்னாச்சு சொன்னா? பைத்தியம் பிடிச்சம்மா நடந்துன்னு இருக்காரு.
அவர்கிட்ட நீ தான் அடிச்சு பைத்தியமாக்கிட்டியே. ஆ? இப்படி தலையில அடிச்சு.
நான் அடிச்சுனா சொன்னா?
ஆ?
நான் அடிக்கல சொன்னா.
ஆ, வேற யாரும் அடிச்சது?
நான் சும்மா சும்மா தட்டுன்னு சொன்னா.
இதோ, பாரு, நல்லா இருந்த மனுஷனை பாரு.
அம்மா என்ன சொன்னா உங்க அப்பா இது மாதிரி பண்ணினுக்கிறாரு.
என்னைய யாரும் தெரியலையா?
டேய் டேய் டேய், வண்டி நிக்குதுடா, உங்களுக்கு வரி இல்லை?
பெத்த பிள்ளைய கூட யாரும் கேட்கிறாரு. நீ யாருமா? நீ யாரும் கேட்கிறா? என்னப்பா ஆச்சு?
அப்பா மாமா என்ன மாமா ஆச்சு உனக்கு? மாமா மாமா
பாரு, நல்லா இருந்த மனுஷன் போல அடிக்கிறா படுபாவி.
மாமா சொன்னா எங்க போனாரு போய் பார்க்கலாமா? இப்போ என்ன சொன்னா பண்றது?
ம்? அவனை வந்து நான் எங்க அப்பாவை வேற என்ன செய்ய முடியும்? பாப்பா, என்னால முடியாது.
கடைசி நம்ம தலை கட்டாங்க.